ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஸோ பிஜிடிஆர்பிக்கான தமிழில் ஏழாவது ஏழு தாங்க ஸ்டார்ட் பண்ணி வேகமாக வந்து போயிட்டுருக்கு. அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவது கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகே, ஸோ லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துருந்த கேள்வி, சிலப்பதிகாரத்தில் இந்திர விழா ஊரெடுத்த காதை எந்த காண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டோம். இந்திர விழா ஊரெடுத்த காதை எந்த காண்டத்தில் உள்ளதுன்னு கேட்டிருந்தோம். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சூப்பர், ஏ தான் இதுக்கான ஆன்சர், புகார் காண்டம். ஸோ புகார் காண்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திர விழா ஊரெடுத்த காதை அப்படின்ற காதை வந்து காணப்படுதுங்க. சரி, ஓகே, இன்னைக்கான டென் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படுவது எது? முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படுவது எது? முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சிலப்பதிகாரம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம் எனலாம் அழைக்கப்படுகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிலப்பதிகாரம் தான். ஓகே, இன்னும் நிறைய பேர் இருக்கிறதுக்கு, ஆனால் நம்மளுக்கு டென்த் புக்கில் இந்த ரெண்டு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள் மற்றும் காதைகள் முறையே. சிலப்பதிகாரத்துல எத்தனை காண்டங்கள் இருக்கு, எத்தனை காதைகள் இருக்கு அப்படின்றதான் வந்து கேட்கப்பட்டிருங்க. ஓகேங்களா? ஸோ சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரையும் மூணு காண்டங்கள், புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். ஓகேங்களா? அப்போ மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் கொண்டது. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் கொண்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரமும் டேஷும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க. ஸோ மணிமேகலையும் சிலப்பதிகாரம் கதை தொடர்பு கொண்டு இருக்கிறதுனால எப்படி அழைக்கிறாங்க? அது வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பி தாங்க இதுக்கான ஆன்சர். சிலப்பதிகாரம் மணிமேகலையும் தான் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுகிறது. கூற்றை கவனி. ஸோ மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். சூப்பருங்க. சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள் தான். இது கரெக்ட் தான்.
அடுத்து இவர் சோழ மரபை சேர்ந்தவர், தவறுங்க. ஓகேங்களா? ஏன் தவறு அப்படின்னா இவர் எந்த மரபை சேர்ந்தவர்? சேர மரபை சேர்ந்தவர். ஸோ அப்போ இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சேர்ந்தவர்னு வந்திருக்கணும். சோழ மரபு அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார், இது கரெக்ட் தான். அப்போ ஒண்ணு மூணு இங்க சரியா இருக்கு. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். செகண்ட் ஒன் வந்து தவறா இருக்கு. ஏன்னா என்னன்னு வரணும், அங்க சேர மரபை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கணும், வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்ப அது தவறா இருக்கிறதுனால ரெண்டு தவறு, மீதி ஒண்ணு மூணு சரின்றதுனால நம்ம வந்து சி எடுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து அடிகள் நீரே அருள்க என யார் யாரிடம் கூறியது? அடிகள் நீரே அருள்க ரொம்ப முக்கியங்க. நிறைய முறை இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடா வந்து கேட்டிருக்காங்க. அடிகள் நீரே அருள்க யார் யாரிடம் கூறியது? ஓகேங்களா? ஸோ ஏன்னா நகர்வலம் போவாங்க இந்த இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனார் நகர்வலம் போ நகர்வலம் போறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன ஆகும், இந்த கோவலன் கண்ணகியோட செலவு ஒன்று இருக்கிறத பார்த்துட்டு அங்கே கேட்குறப்போ அந்த கதையை வந்து எனக்கு தெரியும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த கதையும் சொல்லுவாங்க. அப்போ அப்பதான் வந்து என்ன பண்ணுவார் இளங்கோவடிகள் வந்து ஒரு வாசகம் சொல்லுவார். அதை கேட்டுட்டு தான் வந்து சீத்தலை சாத்தனார் என்ன சொல்லுவாருன்னா அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகள் கிட்டதான் வந்து அடிகள் நீரே அருளுகன்னு சொல்லியிருப்பாரு. அப்ப எங்க இருக்கு பாருங்க, சாத்தனார் இளங்கோவடிகளிடம். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என யார் யாரிடம் கூறியது? நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள்னு சொல்லிட்டு இந்த காப்பியத்தை வந்து யார் படைச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் தான் படைச்சிருப்பார். நான் ஏற்கனவே சொன்ன போல சீத்தலை சாத்தனார் அந்த கதையை ஃபுல்லா இளங்கோவடிகள் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் யாட்டுதும் நாம் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் அடிகள் நீரே அருள்க, முடிகழு வேந்தர் மூவருக்கும் உரியது நீரே அருள்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகள் கிட்ட சொல்லியிருப்பாரு. அப்ப யாட்டுதும் நாட்டுதும் நாம் ஒரு பாட்டுடை செய்யுள்னு யார் யார்கிட்ட சொல்லியிருப்பாருன்னா இளங்கோவடிகள் வந்து சாத்தனார் கிட்ட வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். எம் எம் எஸ் சுப்புலட்சுமியுடன் பொருந்தாதது எது? எம் எஸ் சுப்புலட்சுமியுடன் பொருந்தாதது எது? இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க. எம் எஸ் சுப்புலட்சுமியுடன் பொருந்தாதது எது? ஸோ எம் எஸ் சுப்புலட்சுமி பொறுத்தவரையிலும் ஓகேங்களா. ஸோ நம்ம மங்கையார் பிறப்பதற்கு அப்படின்ற படத்தில் வரக்கூடியது எம் எஸ் சுப்புலட்சுமி. மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி அதனோட விரிவாக்கம் மதுரை சண்முக வடிவு. எம்எஸ்க்கு நான் கூட விரிவாக்கம் கேட்கலாம். மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி அப்படின்றது தான். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை சந்தித்த போது ரகுபதி ராகவ ராஜாராம் அப்படின்ற பாடலை பாடியிருப்பாங்க. ஜவஹர்லால் நேரு, சரோஜினி நாயுடுல அவங்க வந்து போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகளோட பிறந்த நாள் அன்னைக்கு ஹரே துரும் ஹரே அப்படின்ற மீரா பஜன் அப்படின்ற பாடலை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இவங்க வாங்கின அந்த விருதுகள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. தாமரை அணி விருது, ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, இது கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல தாமரை அணி விருது வந்து பெற்றிருப்பாங்க. அப்பதான் ஹெலன் கல்லர் வந்து இவங்களை வந்து தொட்டு தழுவி இருப்பாங்க.
இங்கிலாந்து. ஸோ இங்கிலாந்துல போய் என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து பாடல் பாடியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. இது கரெக்டு தான். ஐநா அவையில் பாடல் பாடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இது ரொம்ப முக்கியம், இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐநா சபையில பாடல் பாடிய முதல் பெண்மணி இவங்க தான், M S Subbulakshmi. So nineteen sixty சிக்ஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல. ஓகேங்களா? ஸோ மகசேசா விருது, மகசேசா விருது வந்து இவருக்கு எப்போ கிடைச்சிருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வந்து கிடைச்சிருக்கும். ஸோ எழுபத்தி ஆறு அப்படின்றது தவறு. அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. எந்த ஆண்டு வந்திருக்கணும்? Nineteen seventy four. So தாமரணி விருது வந்து ஐம்பத்தி நான்கு, இங்கிலாந்துல வந்து அறுபத்தி மூணு, ஐநால அறுபத்தி ஆறு, எழுபத்தி நாலுல வந்து மகசேசா விருது. ஓகேங்களா? அடுத்து நாட்டுப்பண்ணாகிய ஜனகணமன பாடலுக்கு மெய்ப்பாடுகளோடு ஆடியவர் யார்? ஸோ நாட்டுப்பண்ணாகிய ஜனகணமன பாடலுக்கு நல்ல மெய்ப்பாடுகளோடு ஆடியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? சூப்பர், பால சரஸ்வதி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பால சரஸ்வதி அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஏழு வயசா இருக்கும்போதே காஞ்சிபுரத்துல வந்து பரதநாட்டியம் அரங்கேற்றிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து வயதுல சென்னையில சங்கீத சமாஜம் அப்படின்ற அரங்கில் வந்து அரங்கேற்றிருப்பாங்க. இவங்க தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இந்த ஜனகணமன பாடலுக்கு வந்து மெய்ப்பாடலோடு ஆடியிருப்பாங்க. இந்த பண்டிட் ரவிசங்கர் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால சரஸ்வதி அவங்களோட நடனத்தை வந்து பாராட்டியிருப்பாரு. ஓகேங்களா? இது அப்படியே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழில் எழுதிய பெண்களில் முதன் முதலில் களத்திற்கு சென்று செய்திகளை திரட்டி கதைகளை எழுதியவர் யார்? ஓகேங்களா? ஸோ பெண்கள் வந்து என்ன பண்ணணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற அந்த நடைமுறையெல்லாம் உடைச்சி களத்திற்கே போய் அங்க மக்கள் கிட்ட செய்திகளை திரட்டி அது மூலமா கதைகளை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? சூப்பர், ராஜம் கிருஷ்ணன். யாருங்க? ராஜம் கிருஷ்ணன். ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ராஜம் கிருஷ்ணன் தான் வந்து கதைக்கே கதை கதையோட களத்துக்கே போய் அவங்க மக்கள்கிட்ட அவங்களோட இதை கேட்டு அது பிரகாரம் வந்து எழுதியிருப்பாங்க. கூற்றை கவனி. ஸோ ராஜம் கிருஷ்ணன் சார்ந்த அந்த கூற்றுகள் இருக்க பாருங்க. கூற்றை கவனி, மூன்று கூற்றுகள். பெண்கள் குடும்பத்தை குடும்ப கதை எழுத வேண்டும் என்ற படிமத்தை உடைத்தவர். ஆமாங்க, பெண்கள்னா குடும்ப கதை தான் எழுதணும் அப்படின்ற படிமத்தை படிமத்தை உடைச்சிட்டு சமூக சிக்கல்களையும் எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. ராஜம் கிருஷ்ணன் கரெக்ட் தான். சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர். ஆமாங்க, சாகித்ய விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யாருன்னா இவங்க தான், கரெக்ட் தான். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் புதினம் இவருடையது. ஆமாங்க, ஸோ பாரதியோட வரலாற்று புதினத்தை வந்து பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி அப்படின்ற பெயர்ல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இவங்க எழுதியிருப்பாங்க. இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால அங்க டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. ராஜம் கிருஷ்ணன் சார்ந்த கூற்றுகள் எல்லாமே கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த பத்து கொஸ்டினும் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துற பாருங்க வேகமா. முத்தமிழ் காப்பியனா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள் காதைகள் வரைய மூணு காண்டம் முப்பது காதைகள். சிலப்பதிகாரம் மணிமேகலை இரட்டை காப்பியன அழைக்கப்படும். ஸோ சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் இளங்கோவடிகள். இவர் சேர மரபை சேர்ந்தவர். மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். அப்ப இது மட்டும் தான் அங்க தவறா இருக்கு. அடிகள் நீரே அருளுக சாத்தனார் இளங்கோவடியிடம் கூறியது. நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுடை செயல் அப்படின்றது இளங்கோவடிகள் சாத்தனார் கிட்ட சொன்னது. எம் எஸ் சுப்புலட்சுமியோட பொருந்தம் இருக்கிறது மகசேச விருது நைன்டீன் செவன்டி ஃபோர்னு வந்திருக்கணும். நாட்டுப்பண்ணையாக ஜனகணமன பாடலுக்கு வந்து மெய்ப்பாடலோட ஆடியவர் வந்து பால சரஸ்வதி. தமிழ் எழுதிய பெண்களில் முதல் களத்திற்கு சென்ற கதைகளை திரட்டி எழுதியவர் வந்து ராஜம் கிருஷ்ணன். இந்த ராஜம் கிருஷ்ணன் சார்ந்த கூற்றுகள் எல்லாமே கரெக்ட் தான். பெண்கள் குடும்ப கதை எழுதணும் அப்படின்ற படிமத்தை உடைச்சிருப்பாங்க. சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண்மணியும் இவங்க தான். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி அப்படின்ற பாரதியோட அந்த வரலாற்று புதினத்தை எழுதியிருப்பாங்க. அனைத்துமே சரிதான். ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. ராஜம் கிருஷ்ணன் அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நூல் எது? இப்பதான் பார்த்தோம். ராஜம் கிருஷ்ணன் தான் முத முதல்ல சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் அப்படின்னு பார்த்தோம். இவங்களுக்கு எந்த நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்று தந்தது அப்படின்னு தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் அதுக்கான எக்ஸ்பிளேஷன் கொடுத்துறேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.